அடடா, நம்ம எவ்வளோ அழகா கோலம் போட்டிருக்கோம். நம்ம போட்ட கோலத்தை பார்த்தா நம்மளாலேயே நம்ப முடியல. ஒத்தைக்கு இவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்கேன், சூப்பராக இருக்கலாம்.
அம்மாடி, என்ன வெளியவே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏப்பா வாங்கப்பா.
நான் வாரது இருக்கட்டுமா, என்ன வெளியவே நின்னுகிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, நான் கோலம் போட்டேன், அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீங்கள் பாருங்க, நான் போட்ட கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
என் மக போட்டா அந்த கோலம் அருமையா தான் இருக்கும்.
ஆஹா, பார்க்காம சொல்லக்கூடாது, பார்த்துட்டு சொல்லுங்க.
எங்க பாப்போம். அடடா, என் மகளா போட்டா இது என்ன அழகா இருக்கு. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கே.
தேங்க்ஸ்ப்பா.
அம்மா எதுவும் உதவி செய்யலையோ? நீ தனியாவா போட்டா?
ஆமாப்பா, நான் தனியாக ஒத்தைக்கு போட்டேன்.
இவ்வளோ நேரமா கடந்துமா இதை போட்டா?
2 மணி நேரம் ஆயிட்டுப்பா. நான் ஸ்கூல்ல இருந்து வந்ததுலேருந்து இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல வெளியெல்லாம் போட்டுட்டு அப்புறம் கலரெல்லாம் கொடுக்கறதுக்கு நேரம் ஆயிட்டு.
என் மக 2 மணி நேரமா வேலை செஞ்சிருக்கா. சரிம்மா, வா உள்ள போவோம்.
ம் சரிப்பா, போகலாம். எம்மா, அப்பா வந்தாச்சு. எம்மா, இந்த வாரம் டி. அடடே, நீங்களும் வந்துட்டீங்களாங்க. பிறவு நான் என்ன சொன்னேன்? அப்பா வந்தாச்சுன்னு தானே உங்களை கூப்பிட்டேன். காது கேட்கல டி. என்னங்க இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டியே?
மரகதம், நீ தானம்மா சீக்கிரம் வர சொன்னா. இன்னைக்கு கார்த்திகை தீபம் விளக்கு போடணும், சாயங்காலம் வாங்க எல்லாம் குடும்பமா சாமி கும்பிட்டுட்டு விளக்கு போடணும்னு சொன்னா. அதான் நான் நேரமா வயல்ல இருந்து வந்துட்டேன்.
அட நான் தாங்க வர சொன்னேன். நான் கூட 6 மணி கணக்கு பண்ணி வயல்லேருந்து கிளம்பி வருவியேன்னு நினச்சேன். 5 மணிக்கெல்லாம் வந்துட்டியலே, அதான் கேட்கேன்.
ஆமாம்மா, எல்லா வேலையும் செஞ்சு அசதியா இருப்பல்ல. சரி, கூட மாட ஏதாவது ஒத்தாசை பண்ணா உனக்கும் சீக்கிரம் வேலை முடியும்ல, அதான் வந்தேன். விளக்குக்கெல்லாம் திரி என்ன ஏதாவது எடுத்து ஊத்தி வைக்கணும்னா கொண்டா, நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் உங்கள் மக 2 பேர்த்துக்கும் வேலையை கொடுத்துக்கிடலாம். நீங்கள் சும்மா ஓய்விடுங்க. என்ன சாமி கும்பிடும்போது கூப்பிடுறேன், வாங்க.
ஏம்மா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சும்மா தானே இருக்க போறேன். அதுக்கு ஏதோ ரெண்டு வேலையை செஞ்சா நல்லா இருக்கும்ல.
ஏம்மா, அப்பா தான் செய்கிறேன்னு சொல்கிறாவல்லாமா, அப்பாவே செய்ய சொல்லுங்க. ஏடி, அவிய வேலைக்கு போயிட்டு வந்திருக்காவ, அசதியாக இருக்காதோ? ஆ, நானும் தான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தேன். பள்ளிக்கூடத்துலேருந்து காலையிலேருந்து என்ன குனிஞ்சு நிமிந்து வேலையை பார்த்தா உட்காந்தே தான் இருக்கிய. படிக்க தானே செய்விய? படிப்பியலோ பிள்ளைகள்ட்ட உட்காந்து கதை விடுவியோ யாருக்கு தெரியும்? ஆ, நீங்கள் வந்து உட்காந்து பாருங்க தெரியும். நாங்கள் என்ன சும்மாவா உட்காந்துருக்கோம்? படிக்கிறோம். ஒரு பாடம் படித்தா பரவாயில்ல, எத்தனை பாடம் படிக்குன்னு தெரியுமா? ஒவ்வொரு டீச்சரும் அவிய அவிய பாடத்துக்கு டெஸ்ட் கொடுத்து விடுவாவ, படிச்சுட்டு வர சொல்லுவாவ, எழுத சொல்லுவாவ, எத்தனை வேலை சொல்லுவாவ தெரியுமா? அதை எல்லாம் ஞாபகம் வச்சு படித்து நாங்கள் எழுதுறதுக்குள்ளே எங்கள் மூளை எவ்வளோ டயர்டாயிரும் தெரியுமா? அப்பாவுக்கு வேலை செஞ்சு உடம்பெல்லாம் வலிக்குதுன்னா எங்களுக்கு படித்து படித்து தலையெல்லாம் வலிக்கு. ஏட்டி, அப்படி படித்தேன் இப்படி படித்தேங்க, என்னைக்காவது மொத மார்க் வாங்கிட்டு வந்து காமிச்சிருக்கியாட்டி? ஏம்மா, எல்லாரும் மொத மார்க் எடுக்கணும்னு ஆசைப்பட்டா பிறகு மற்ற மார்க்கெல்லாம் யார் எடுப்பா? எல்லாரும் எடுக்கணும்னு சொல்லல, அதுக்காக முயற்சி பண்ணி படிச்சாதானட்டி கொஞ்சம் மார்க் நிறைய வரும். படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
இப்படி ரெண்டு பேரும் கதை விட்டுக்கிட்டே நில்லுங்க, பிறகு 6 மணி ஆயிரும்.
என்னால தான் நேரம் ஆயிட்டு, என்னால தான் நேரம் ஆயிட்டுன்னு பிறகு உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருங்க.
ஆ, என்ன மட்டும் சொல்றியே, உங்க மகளை சொல்லுங்களா.
ரெண்டு பேரையும் சேர்ந்து தாண்டி சொல்றேன். போ, மடார்னு வேலை என்ன இருக்கோ அதை பாரு. சின்ன குட்டி எங்க?
அது நல்லா படுத்து உறங்குது, இனிதான் போய் எழுப்பணும். அவ சரியான சோம்பேறி கழுதப்பா.
அம்மாடி, என்ன இருந்தாலும் உனக்கு தங்கச்சி இல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது என்ன?
ம் சரிப்பா. அவ ஏதாவது பண்ணா இவளுக்கு உடனே பொத்துட்டு வந்துடும். எங்க அவ என்ன தப்பு பண்றா நம்ம சொல்லலாம், ஊடையில பூந்துன்னு தான் இருப்பா. ஆ, அவ உறங்குனான்னு சொன்னதுக்கு தான் நான் சொன்னேன். நானும் தான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தேன். நான் என்ன வந்து உறங்கியா செஞ்சேன்? நான் போய் கோலம் போட்டேன்ல வெளியே. ஏம்மா, நீ இன்னைக்கு உறங்கல, பல நாள் நீயும் உறங்கத்தான் செஞ்சிருக்கா என்ன? ம், அப்பா மட்டும்தான் எதுனாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார். உங்களுக்கு அவளை தானே பிடிக்கும், அவளை ஏதாவது சொல்லிடக்கூடாதே. அப்படிலாம் இல்லட்டி, ரெண்டு பேர்த்தையும் நான் தானே பெத்தேன், ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தான். சும்மா வாயில மட்டும் அப்படி சொல்லாதியே.
மகளே, எதுக்கு இப்ப சண்டை கட்டிட்டு இருக்கா அம்மா கிட்ட? வா, அப்பாட்ட வந்து உட்காரு.
சரிப்பா.
ஏட்டி, வெளியே போய் பிள்ளை போட்ட கோலத்தை பாத்தியா?
இல்லைங்க, நான் இவ்வளோ நேரம் அடுப்பங்கரையில் வேலையிலேயே எனக்கு சரியா போயிட்டு, இனிதான் போய் பார்க்கணும்.
என்ன அழகா என் பிள்ளை கோலம் போட்டிருக்கா தெரியுமா? நீ கூட ஒரு நாள் அந்த அளவுக்கு அழகா கோலம் போட்டதில்ல.
ம், அப்படி சொல்லுங்கப்பா. எப்பா, என்ன பிள்ளை மேலே ஐஸை தூக்கி வைக்க மாதிரி இருக்கு? எங்கள் அப்பா ஒன்றும் ஐஸ் வைக்கல, நான் நல்லா வரைஞ்சிருக்கேன்னு தான் சொல்கிறாவ. நீங்கள் என்னைக்காவது என்ன இப்படி ஏதாவது சொல்றீங்களா? ஏடி, நான் தான் இன்னும் வெளியே போய் பார்க்கவே இல்லையே, பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். சரி சரி, போய் பாருங்க சீக்கிரம். நான் இப்போவே போய் பார்க்கேன் டீரு.
அம்மா பார்க்க போயிருக்கல்ல, பார்த்துட்டு வந்து உன்னை பாராட்டுவா பாரா.
எப்பா, நீங்கள் எப்போ வந்தீங்க?
வாமக்கா, நீ உறங்கிட்டு இருக்கேன்னு அம்மா சொன்னா அதுக்குள்ள உறங்கி முடிச்சிட்டியோ?
இப்போதான்ப்பா எழும்புனேன்.
சரி மக்களே, உறக்கம் போதுமா?
வெளியே நானும் அவளும் சேர்ந்து கோலம்லாம் போடணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே இப்படி உறங்கிட்டேன். சரிப்பா, நாங்கள் போய் ரெண்டு பேரும் கோலம் போடுறோம். ஆல்ரெடி ரொம்ப நேரம் ஆயிட்டு. எங்கே போய்மா கோலம் போட போறா? என்னட்டி தெரியாத மாதிரி கேட்க? நீயும் நானும் தானே வீட்டுக்கு வெளியே கோலம் போடணும்னு பேசி வச்சிருந்தோம். நான்லாம் எப்பயோ கோலம் போட்டு முடிச்சாச்சு. கோலம் போட்டுட்டியா? ஆமாம் போட்டுட்டேன். நீ நல்லா அந்தால உறங்கிட்டு இருந்த, நானே தனியாக போய் போட்டுட்டேன். ஏடி, நானும் வரேன்னு சொன்னேன் இல்லாட்டி சொன்னேன், நீ தான் உறங்கிட்டியதுக்கு நான் என்ன செய்ய? எழுப்பியிருக்கலாம்ல. ஏன் இப்போ உனக்கு என்ன செய்யுது? நான் இவ்வளோ நேரம் கோலம் போட்டுட்டேன், அவ்வளோதான். பிறகு அம்மா ஏதாவது வேலை சொன்னா நான் செய்ய மாட்டேன், நீ தான் செய்யணும். நீ இவ்வளோ நேரம் உறங்கினால நான் கொஞ்ச நேரம் படுத்து கிடப்பேன். ஆ, நீ மட்டும் நேக்கா கோலம் போட்டு தப்பிச்சுக்கிட்டா மீதி வேலையெல்லாம் நான் செய்யணுமோ? நேக்கா தப்பிச்சுக்கிட்டனா வெளியே போய் பாரு எவ்வளோ பெருசாக கோலம் போட்டு வச்சிருக்கேன்னு. நேரம் அவ்வளோ பெருசாக போட சொன்னா சின்னதாக போட வேண்டியதானே?
ஏய், என்ன ரெண்டு பேர்த்துக்கும்? நான் இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், இப்பயே இந்த வருது வரிய. நாங்கெல்லாம் வீட்டுல இல்லைன்னா ரெண்டு பேரும் அடிபிடி சண்டை தான் போடுவிய போல.
மக்களே, கோலம் அருமையாக இருக்குடி, அழகா இருக்கு. உண்மையாவாமா? பாத்தீங்களா? இப்போதான் மக்கா பார்த்தேன், நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துக்க. எனக்கெல்லாம் இந்த மாதிரி கோலம் போடவே தெரியாது, சின்னதாக ஏதோ போடுவேன். ஆனால் நீ பெருசாக அழகா போட்டிருக்கிறியே. நான் கூட நினச்சேன், என்ன இந்த பிள்ளை கோலம் போட போறேன்னு சொல்லிட்டு போனவ இவ்வளோ நேரமாக போட்டுட்டு கிடக்காளே, போட்டுட்டு வெளியே சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கா போலன்னு நினச்சேன். இப்போதான் தெரியுது அவ்வளோ பெருசாக ஒத்தை காட்டி போட்டேன். குறுக்கெலும்பெல்லாம் வலிக்கலையே உனக்கு? வலிக்குதுமா, இடுப்பெல்லாம் வலிக்குது. செத்த போய் படுத்தா தான் நல்லாயிருக்கும். அப்படியா மக்கா? சரி நீ போய் படுத்துக்க. அதான் அப்பா தங்கச்சி எல்லாம் இருக்காவல்ல, நான் வேலையெல்லாம் அவிகளுக்கு பிரித்து கொடுத்து பார்த்துக்கிடுறேன். ம் சரிம்மா. ஏட்டி சின்னவளே, நீ எப்போ எழும்புனா? நான் இனி வந்ததை எழுப்பணும்னு நினச்சேன். எதுக்கிட்டி மறைச்சிட்டு நிக்கா, என்னாச்சு?
மரகதம், ரெண்டும் சண்டை கட்டிக்குதுவ.
ஐயோ, இதுங்க ரெண்டு என்னைக்கு தான் ஒத்துமையா இருந்தது? தினமும் சண்டை தான் பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனையா? ஏடி, இன்னைக்கு என்னடி பிரச்சனை உனக்கு? எம்மா, நானும் அவளும் சேர்ந்து தாம்மா கோலம் போடணும்னு இருந்தோம். அவ என்னை விட்டுட்டு போய் கோலம் போட்டுட்டாம்மா. சரிடி, நீ உறங்கிட்டா அவ போட்டுட்டா, முடிஞ்சு போயிட்டு. இதுக்கு என்ன ஒரு கோவம்? ஆ, அவளோட பிளானே கோலத்தை போட்டுட்டு வேற எந்த வேலையும் செய்யாமல் வீட்டில் இருக்கிறது தான். மீதி வேலையெல்லாம் என்னை போட்டு வாங்குவிய. எம்மா தாயே, நீ ஒரு வேலையும் செய்யாண்டாண்டி. வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கொழுக்கட்டை வச்சு எல்லாம் நான் செஞ்சுட்டேன். இனி விளக்கு போடுறது மட்டும்தான் பாக்கி இருக்கு. அதையும் உங்க அப்பா நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாவ. ஆ, நீ போய் உறங்கு மகாராணி மாதிரி. என்ன எம்மா, மீதி எந்த வேலை இருந்தாலும் கொடுங்கம்மா. அவ இவ்வளோ நேரம் உறங்கிட்டு தானே இருந்தா, செய்வா. நல்லா செய்வா. இவ்வளோ நேரம் பிள்ளை உறங்குனாலே சரி ஏதாவது வேலை செஞ்சு தருவேன்னு தோணுதா? அப்பயும் அவ செய்யலை, நான் எதுக்கு செய்யணும்னு தானே வாரா. ஏங்க, இது ரெண்டு வேலையும் வச்சுட்டு என்னால் மேய்க்க முடியலங்க. எம்மா, நான் செஞ்சு தர மாட்டேன்னு சொல்லலை. நானும் அவளும் எல்லாம் சேர்ந்து செய்யணும்னு தாம்மா நினச்சோம். இப்போ நீங்கள் அவ கோலம் போட்டதுனால வேலை எதுவும் செய்யாண்டான்னு சொல்லிட்டியே. அவ கம்முன்னு இருக்க மாட்டா. என்ன வம்பு கிழிச்சிட்டே இருப்பா. இங்கே பாரு, நான் வேலை செய்யல, நீ மட்டும் செய்யறேன்னு என்ன ஏதாவது உரண்டு இழுத்துட்டே இருப்பாம்மா. நான் தான் சொல்கிறேன்ல, ரெண்டு பேரும் ஒரு வேலையும் செய்யாண்டாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் விளக்கு பற்ற வச்சிருவேன். ரெண்டு பேரும் இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு ஏதாவது நல்ல துணி இருந்தால் எடுத்து போடுங்க. இப்படியே இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கோவம் தான் வரும். நீங்கள் சீவி சிங்காரிச்சு முடிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் சரியா போயிடும். போங்க, அந்த வேலையவாவது ஒழுக்கமாக பாருங்க. உண்மையாவாம்மா? வேற எந்த வேலையும் செய்யாண்டாமா? செய்ய வேண்டாண்டி, போங்க. ஐயா ஜாலி. அப்ப நான் தான் போய் மொத குளிப்பேன். டி, நான் குளிச்சுட்டு வரேன். போட்டி.
எதுக்கு மரகதம் இப்படி கோவப்படுறா நீ?
பிறகு என்னங்க செய்யுது? ஒரு வேலை செய்ய மாட்டேன் கழுவை. வேலை ஏதாவது சொல்லிட்டுனா கறி தான் வலிக்குதெல்லாம். மற்ற வீட்டிலலாம் எல்லா பிள்ளைகளும் எப்படி விழுந்து விழுந்து வேலை செய்யுது தெரியுமா? இதுங்களை வச்சுட்டு என்னால் மேய்க்க முடியலங்க.
<laughs> வீட்டுக்கு வீடு வாசப்படி, எல்லா வீட்லயும் இப்படி ஏதாவது இருக்கதான் செய்யும். சரி, அதுக்கு என்ன செய்ய? நம்மளும் சின்ன வயசுல அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சியும் எல்லாரு கூடயும் சண்டை போட்டு வளர்ந்தவிய தானே. அது ஒவ்வொரு வயசுக்கு அப்படிதான் இருக்கும். பிறகு வளர வளர சரியாயிருவாவ. என்ன
என்னமோங்க, இவ்வளவு எனக்கு வேலை செஞ்சு தரலைனாலும் பரவாயில்ல, சண்டை கட்டாமல் இருந்தாலே எனக்கு பாதி நிம்மதியாக இருக்கும். சரி இருங்க, உங்களுக்கு போய் காப்பி போட்டுட்டு விளக்கெல்லாம் எடுத்து தாரேன். என்ன உதித்திரி போட்டு வைங்க என்ன.
ஆ சரிம்மா.
என்ன ருசியாக இருக்குப்பா. நம்ம கொழுக்கட்டை என்னதான் சீனி போட்டு அவிச்சாலும் அழகா இந்த கருப்பட்டி வெள்ளம்லாம் போட்டு வேக வைக்கிறது இன்னும் தனி சுகதான்ப்பா. ஏடி மகாராணி. மகாராணியா? நானா? என்னதே சொல்றியே? என் பேர் மகாராணி கிடையாதுலா, என் பேர் கோமதி. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு வச்ச பேர் நெடுவாளி. நல்லா நெடுவாளி. எதுக்குத்தே அப்படி சொன்னீங்க என்ன மகாராணின்னு? இப்போ இனிமேல் என்ன மகாராணி மாதிரி நடத்த போறீங்களோ? ஆமா, இப்போ மட்டும் நீ என்ன வேலைக்காரி மாதிரியா இருக்க? நல்லா மகாராணி மாதிரி ஒய்யாரமா உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன தானே இருக்கேன். இதே யான்தே எப்படி சொல்றியே? ஆமாட்டி, அந்த வீடெல்லாம் கொஞ்சம் தூத்து போயிருக்கு. இன்னைக்கு தீபம்லாம் வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி நல்லா தீபம் போடணும்னு சொன்னதுக்கு எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்ட்டா. சரி, இனி உன்னை போட்டு ஏன் குடும்பப்படுத்தணும்னு நானே எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். இந்த கொழுக்கட்டையை மட்டும் கொஞ்சம் செஞ்சு வச்சிருந்தேன். ஆந்தா செய்கிறேன்னா சரின்னு உள்ள வெளியே எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்து பார்த்தேன். சரி, கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்காளேன்னு அடுப்பங்கரையில இருந்து ரெண்டு எடுத்து தின்னேன். என்னென்னு செஞ்சு வச்சிருக்கா நீ? மாவு ஒழுங்கா வேவையே இல்லை. உள்ள ஒரே பிசு பிசுன்னு இருக்கு. ஒழுங்கா பதம் பார்த்து எடுக்க தெரியாதா? இனிப்புக்கு சீனி போட்டியா என்னன்னே தெரியல. அங்கே இனிப்பு ஒன்னையும் காங்கல. இங்கே வந்தா நீ உட்காந்து அதை தின்னுக்கிட்டு இருக்க. அது வெள்ளை கலரில் செஞ்சு வச்சுக்கிட்டு இது நெட்டி கலராக செஞ்சு தின்னுக்கிட்டு இருக்கா. அப்போ எனக்கு மட்டும் அப்படி செஞ்சு வச்சுட்டு உனக்கு நல்லா ருசியாக செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கியோ? அத்தை, ஏன்த்த இப்படியெல்லாம் சொல்றியே? உங்களுக்கு தான் தெரியும்ல எனக்கு ஒழுங்கா சமைக்கவே வராதுன்னு. நீங்கள் தான் செய்ய சொன்னீங்க, சரின்னு செஞ்சேன். நல்லா செஞ்சா. என்னன்னே தெரியலத்த, அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு தான் இருக்கு. என்ன செய்யன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பார்த்தேன், சரி நீங்க வந்தோடனே உங்களையே செய்ய சொல்லுவோன்னு நினச்சேன். அதுக்குள்ள மரகதக்கா வந்தாவ. அவிய வீட்டில் செஞ்சாவலாம் நல்லா கருப்பட்டி போட்டு. சரி இந்தாட்டின்னு ஒரு நாலஞ்சு கொடுத்தாவ. சாப்பிட்டு பார்த்தேன் ருசியாக இருந்து அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சாப்பிடுங்க. அதானே பார்த்தேன், மரகதம் கொடுத்தாலோ? ஏட்டி, இது உனக்கு சொல்ல வெக்கமா இல்லை? மரகதக்கா கொடுத்தா அவிய கொடுத்தாவன்னு தான் சொல்ல முடியும். இதுக்கு எதுக்கு நான் வெக்கப்படணும்? ஏ வளர்ந்த மாடு, அதுக்கு உன்னை வெக்கப்படணும்னு நான் சொல்லலை. கல்யாணம் முடிஞ்சு வருஷம் என்ன ஆகுது, இன்னும் நீ சமைக்க கற்றுக்காம இருக்கா? சொல்லி தாரேன்னா கவனிக்கிறேன்னு வந்து நிற்கா. நான் சொல்றதுக்கெல்லாம் ஊன்னு தலையை மட்டும் ஆட்டிறியா. அடுத்த நேரம் கேட்டால் ஒன்றும் தெரிய மாட்டேக்கு. இப்படி பழகாமல் இருந்தால் என்னன்னு இருப்பா? எத்தே, பொண்ணுங்கன்னா சமையல் கண்டிப்பாக கற்றுக்கிட்டே ஆகணும்னு என்ன ரூல்ஸ் இருக்கு? என்ன மட்டும் ஆனா ஊனா உட்கார வச்சு இதை கற்றுக்க அதை கற்றுக்கன்னு சொல்றீங்களே, உங்கள் மகனை என்னைக்காவது உட்கார வச்சு ஐயா வீடு கூட்ட கற்றுக்க, வீடு துடைக்க கற்றுக்க, பாத்திரம் கழுவ கற்றுக்க, சமைக்க கற்றுக்க அப்படின்னு சொல்லி தெரியலா? அவன் எதுக்கிட்டு செய்யணும்? அவன் ஆம்பளை பையன், அவன் வேலைக்கு போவான். வேலைக்கு போய் உனக்கு சம்பாரிச்சு தரது பத்தாம வீட்டுக்கும் வந்து உனக்கு வேலை செஞ்சு தரணுமோ? அவரு வேலைக்கு போறாரு தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. இப்போ நானும் வேலைக்கு போனா, சரிம்மா மருமோளே நீ வேலைக்கு போறியே, அப்போ நீ போயிட்டு வா, வீட்டில் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லுவீங்களா? அப்பையும் அதை செய் இதை செய்யின்னு என்ன தானே வேலை சொல்லுவியே? ஏன் இப்போ தான் நான் வீட்டில் இருக்கேன். கல்யாணம் ஆன புதுசில் நான் வேலைக்கு தான் போக செஞ்சேன். போயிட்டு வந்து எம்மா அதை கூட்டி பெருக்கிடு, எம்மா துணியை கொஞ்சம் துவைச்சிரு அப்படின்னு என்ன தானே சொல்லுவியே? உங்கள் மகன் வேலைக்கு போயிட்டு வந்த உடனே ஓடி போய் ஐயா என்ன வேணும், காப்பி வேணுமா, பிஸ்கத்து வேணுமா அப்படின்னு எல்லாம் எடுத்து கொடுப்பிய. பிறகு அவிய ஃபோன் தான் பார்த்துக்கிட்டு இருப்பாவ ராத்திரி வரைக்கும். ராத்திரி வந்து ஐயா என்ன வேணும் சமைச்சு தரேன் பைய. ஆனால் என்கிட்ட மட்டும் அதை நறுக்கித்தா இதை நறுக்கித்தா, ராத்திரிக்கு சமையலுக்கு ஒத்தாசை பண்ணுன்னு எல்லாம் என்ன தானே சொன்னீங்க. இதை பாருங்க தே, வீட்டு வேலை செய்யறது பொண்ணுங்க மட்டும்தான்லாம் கிடையாது. என்ன உங்க மகனுக்கும் அதெல்லாம் சொல்லி கொடுங்க, அவியலும் கற்றுக்கிடட்டும். நான் சமைக்கிறது நான் மட்டும் திங்க போறதில்ல, அவிய வாய்க்கும் தான் சேர்ந்து போகுது. நான் வீடை தொடச்சா நான் மட்டும் சுத்தமான வீட்டில் இருக்க போறதில்ல, அவியலும் அதே வீட்டில் தானே இருக்காவே. நான் மட்டுமேவா எல்லா பாத்திரத்துலையும் கிடந்து திங்கிறேன்? அவரும் சேர்ந்து தான் திங்கிறாரு, நீங்களும் தான் சாப்பிட்றீங்க, எல்லாரும் சாப்பிட்டது தானே. மாதிரி எந்த வேலை செஞ்சாலும் அது நாங்கள் மட்டும் செய்யணும்னு கிடையாது. அதில் ஆம்பளைங்களுக்கும் பங்கு இருக்குது, அவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் அந்த வேலையும் செய்கிறோம், அவங்களும் செய்யலாம். என்ன உங்களுக்கு வேணும்னா இதில் இந்த கொழுக்கட்டை இருக்குது, எடுத்து சாப்பிடுங்க, இல்லைன்னா என்னமோ பண்ணுங்க. எப்படி என்ன எழுத்து எழுத்து பேசுகிறா? நாலு எழுத்து படிச்சுட்டா என்ன வேணா பண்ணலாமோ? ஒரு வீட்டு வேலையை ஒரு பொம்பளை செய்யக்கூடாதுங்க. இன்னைக்கு அவன் வரட்டு, அவன்கிட்ட என்ன சொல்லித்தாரேன் பாரு. அத்தை, நீங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுது. அவன் இன்னைக்கு வரட்டு, அவன்கிட்ட எல்லாத்தையும் இவ்வளோ சொல்லித் தரணும் அதானே. நீங்கள் என்ன வேணா சொல்லுங்க, என் புருஷன் உங்கள் பேச்சை மட்டும் கேட்டுட்டு ஆட மாட்டார், என் சைடு பேச்சையும் கேட்பாரு. எது கரெக்டோ அதை தான் பேசுவார். அந்த காலத்து மாதிரியா? அவரும் நாலு எழுத்து படிக்க தான் செஞ்சிருக்காரு. எல்லாரும் சமம்னு அவியலுக்கும் தெரியும். நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தாலும் அதை தான் சொல்லுவார்.
அதான் டி, கல்யாணம் ஆன நாளே என் பையனை மயக்கிட்டியே டி. இப்படி முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிட்டியே என் மவனை. எப்படியெல்லாம் வளர்த்தேன், ஒரு சொல்லு என்ன எதிர்த்து பேச மாட்டான். உன்னை கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தான் அன்னையிலேருந்து ஏதாவது சொன்னா எம்மா கம்முன்னு இருங்கம்மா, எம்மா அமைதியா இருங்கம்மான்னு என்னதான் சொல்லுதான். இப்படி நீங்க நினைச்சா அது உங்க தப்பு. உங்க மேல தப்பு இருந்தா உங்களை அமைதியா இருக்க சொல்லுவார், என் மேல தப்பு இருந்தா என்ன அமைதியா இருக்க சொல்லுவாரு. என்னத்த சொல்லி மயக்கினாலோ தெரியலையா. ஆ, வசியம் பண்ணி மயக்கினேன், உங்களையும் மயக்கி என் கைக்குள்ள வச்சுக்கிடுறேன். அப்பாடி, ஒரு வழியா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. இனி ஒவ்வொன்றா எடுத்துட்டு போய் வாசல்ல வச்சா அழகா இருக்கும். என் மாவ இன்னும் தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா. தீபமே முடிஞ்சிரும் போல. எம்மா இரு பவுடர் அடிக்கிறேன், கண்ணு மைய வைக்கிறேன்னு என்னத்தை தான் செய்கிறாளோ ரூமுக்குள்ள. ஆமா, என் வீட்டுக்கார் வீட்டில் தானே இருக்காரு. வந்த நேரத்துல இருந்து ரூமுக்குள்ள தான் அடைஞ்சு கிடக்காரு. இந்த ஃபோனையே தான் நோண்டிக்கிட்டு இருக்காரு. அவரை எடுத்துட்டு போய் 4 தீபத்தை வைக்க சொல்லுவோம். ஏங்க, என்னங்க?
ம், சொல்லுடி, எதுக்கு கூப்பிட்டா?
ரூமுக்குள்ள அப்படி என்னதான் செய்றிய?
நான் என்ன செய்வேன், ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, இங்க நான் இவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தேன் உட்காந்து.
ஏய், ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொன்னா நான் வந்து செய்வேன். செய்ய மாட்டேன்னா சொல்றேன், நீ எதுவுமே சொல்லல, அதனால வேலை எதுவும் இல்லைன்னு நான் நினைச்சிட்டேன்.
நீங்களா எதுவும் நினைக்காதீங்க. என்ன வாயை திறந்து வேலை எதுவும் செஞ்சு தரணுமான்னு கேளுங்க, நான் தருவேன்.
சரிம்மா, நான் இனிமேல் கேட்கேன்.
ம் சரி.
ஆமா, இப்ப எதுக்கு கூப்பிட்டா?
ஏங்க, இந்த விளக்கெல்லாம் பற்ற வச்சிருக்கோம்ல, இதை கொண்டு போய் வாசல்ல மட்டும் வச்சுட்டு வாங்க. நான் மீதி விளக்கெல்லாம் எடுத்துட்டு போய் மாடியிலலாம் வச்சுட்டு வந்துடுறேன்.
இடி, நான் போய் விளக்கெல்லாம் தூக்கிட்டு போனா நல்லா ஏட்டி இருக்கும்.
ஏன் விளக்க தூக்கிட்டு போனா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லாட்டி பாக்குறவியே என்ன நினைப்பாவ?
பாக்குறவியே என்ன நினைப்பாவளா? உங்களை என்ன இங்க மாப்பிள்ளை பார்க்கவா வர சொல்லியிருந்து?
இல்ல சரசு, நாலு பேர் என்ன இவன் எல்லாம் விளக்கு வந்து வச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைச்சா அசிங்கமா இருக்கும்ல.
ஏன் விளக்கு பொம்பளையில தான் வைக்கணும், ஆம்பளையெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு இது சட்டமா?
அப்படி இல்ல, இருந்தாலும் இதெல்லாம் நீங்க தானே செய்விய.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதுக்கு தீபம் ஏத்துறது? தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு தானே வைக்கிறோம். சாமி மட்டும் கும்பிடுறியே, அந்த தீபத்தை கொண்டு போய் அங்கே வைக்க மாட்டீங்களோ? அவன் இவன் தன் பொண்டாட்டிக்கு என்னென்னமோ வேலை செஞ்சு கொடுக்கானுவ. பொண்டாட்டிக்கு கொஞ்சம் முடியலனாலும் பம்பரமா சுற்றி எல்லா வேலையும் முடிச்சு கொடுக்கானுவ. நீங்களும் தான் இருக்கியலே.
ஏம்மா இப்படி சொல்றா?
வேற என்னங்க, ஒரு விளக்கு எடுத்துட்டு போனா அந்த யோசனை யோசிக்கிறியே? நாலு பேர் பார்த்தா பார்க்கட்டு, பேசினா பேசட்டு, பொண்டாட்டிக்கு வேலை செஞ்சு கொடுக்குறான்னு சொன்னதுனால நீங்க குறைஞ்சு போயிடுறீங்களோ? அப்படி பார்த்தா நாங்கள் காலம் முழுக்க வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஐயோ, நம்ம எதுக்கு வேலை செய்யணும்? இவிய திங்கிறதுக்கு நம்ம எதுக்கு சோறாக்கணும்? இவிய துணி உடுத்துறதுக்கு நம்ம எதுக்கு துவைக்கணும்? இவிய சுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம எதுக்கு வீடெல்லாம் பெருக்கணும் அப்படின்னு நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டா இருக்கோம்? எல்லா வேலையும் நாங்கள் செய்யல.
இதுக்கு மேல வாயை கொடுத்தேன் செத்தேன். பேசாம அவ கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு அமைதியா இருந்துட்டு போயிடணும். கொண்டாமா கொண்டா, நான் போய் விளக்கெல்லாம் வச்சுட்டு வரேன். எதுக்கு கோவப்படுற? கோவப்படாத, வேற வேலை இருந்தா பாரு.
ம் அது போங்க. ரெண்டு கையை வச்சு ஒழுங்கா பிடிங்க, கீழே எதுவும் போட்டுறாதீங்க.
எம்மா தாயே, போட மாட்டேன், நல்லா தான் பிடிச்சிருக்கேன்.
ம் சரி, கோலம் போட்டிருப்பேன், அதுக்கு நடுவால நல்லா குத்து விளக்க வைங்க. மீதி அந்த கோலத்தை சுற்றி இந்த சின்ன விளக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிடலாம்.
ம் சரிம்மா.
ஏட்டி, எவ்வளவு நேரம் தான் நானும் உன்னை போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு எண்டே இல்லையா?
ஆ, நீர் எடுத்த லட்சணம் அப்படி. அழகா எடுத்து தந்தா சரின்னு நானும் ஃபோட்டோ எடுக்கிறது நிறுத்திடுவேன். நீங்கள் எடுக்கிறது ஒன்றுமே சரியில்லை ஓய்.
ஆ, எனக்கு போட்டோ எடுக்க தெரியலையா? சரி, ரைட்டு.
ஆமாம், நீங்கள் தான் ஒழுங்கா எடுக்கல.
ஆமா, இந்த போட்டோலாம் எடுத்து இப்ப என்ன செய்ய போறா?
ஆ, ஸ்டேட்டஸில் போடுவேன், ஸ்டோரி போடுவேன்.
ஏன், கார்த்திகை தீபம்லாம் வந்தா இந்த மாதிரி விளக்கேத்துற மாதிரி கண்டிப்பா போட்டே ஆகணுமா என்ன?
ஆமாம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் விளக்கேற்றி ஃபோட்டோ போடுவாங்க. நான் மட்டும் போடாமல் இருக்கணுமோ? அதான் நானும் போடுவேன்.
நாங்கெல்லாம் இப்படி போட்டோ எடுத்து என்ன ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டேவா இருக்கோம்? எங்களை மாதிரி நீங்களும் இருங்களா?
நீங்கள் இப்படி எல்லாம் ஃபோட்டோ எடுத்து போடுறது இல்லை தான், அதை நான் ஒத்துக்கிடுறேன். ஆனால் கட்டின பொண்டாட்டி ஃபோட்டோ எடுத்து தர சொன்னால் மட்டும் அவ்வளோ சலுப்பாக இருக்கும். வேற எவ்வளோது இப்படி தீபம் ஏற்றுறதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி ஸ்டேட்டஸ்னு வச்சா அதை மட்டும் நல்லா பார்த்து பல்ல பல்ல காட்டிட்டு லைக் போட வேண்டியது, அப்படி தானே?
அது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. யார் சொன்னா அப்படி? நான்லாம் உன்னை தவிர வேற எந்த பொம்பளையும் பார்க்கவே மாட்டேன் தெரியுமா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன். தர்பூசணி மண்டையா, நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். இன்னைக்கு உன் ஐடியிலேருந்து எவளுக்காவது லைக்கு போச்சு, நீ செத்தா.
இன்னைக்கு லைக் போட்டா தானே திட்டுவா, நாளைக்கு லைக் போட்டா?
ம், அம்மிக்கல்லை தலையில் தூக்கி போட்டு கொன்றுவேன்.
ஆத்தாடி, இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும். சரிம்மா, இன்னும் எத்தனை போட்டோ தான் எடுக்கணும்?
நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு 100 போட்டாவாவது எடுத்தாதான் அதில் ஒரு 10 போட்டால் நல்லாயிருக்கும். அதில் எதையாவது ஒன்று ரெண்டு செலக்ட் பண்ணி நான் ஸ்டோரி ஸ்டேட்டஸ்னு போட்டுக்கிடுவேன்.
எம்மாடி, இப்பவே 100க்கு மேல தாண்டி போய்கிட்டு இருக்கு.
என்னங்க சொல்றிய? 100க்கு மேலே தாண்டிட்டா? ஆனால் இப்போ வரைக்கும் உங்கள் ஃபோனில் ஒரு போட்டா கூட நல்லாவே இல்லை. என்னத்தை ஃபோன் வச்சிருக்கிறீங்களோ எனக்கு ஒன்றும் தெரியல. ஒரு ஃபோட்டோ கூட ஒழுங்காக எடுக்க மாட்டேக்கு.
எம்மா, என் ஃபோனெல்லாம் நல்ல ஃபோனு தான். 100 போட்டோக்கு மேலே எடுத்தும் நல்லா இல்லைன்னா பிறகு என் ஃபோனில் கோளாறா உன் மூஞ்சில கோளாறான்னு ஏன் யோசித்துக்க.
ஆ, என் மூஞ்சில என்ன கோளாறு? அதெல்லாம் ஒரு கோளாறும் கிடையாது. என்ன நீங்கள் ஃபோனு வாங்கின லட்சணம் அப்படி, பார்த்து ஒழுங்காக வாங்க தெரியல. எவனோ ஏமாத்திருக்கான், அதை வாங்கிட்டு வந்திருக்கிய.
அடி பாவி, என் ஃபோனு 50,000 டி.
50,000மோ 60,000மோ, நல்லா ஏமாந்துட்டிய. ஃபோனுன்னா எப்படி இருக்கணும்? கேமரா நல்லா குவாலிட்டியாக இருக்க வேண்டாமா? ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் அழகாக நச்சுன்னு தெரியண்டாமா?
பொண்ணுங்களுக்கெல்லாம் உள்ளதை உள்ளபடி காட்டினா பிடிக்காது போலயே. இவ்வளோ ரூபா கொடுத்து ஃபோன் வாங்கியிருக்கேன், என் ஃபோனை குத்தம் சொல்லியா? இதே வேற ஏதாவது கொஞ்சம் வெள்ளையா காட்டிட்டுனா அவ்வளோதான், உங்க ஃபோன் மாதிரி உலகத்திலேயே ஃபோன் இல்லைன்னு ரூபா. ஆமா, அவ்வளோ விளக்கு வேணும்னு அடம்பிடிச்சு வாங்கினேன். நாலே நாலு விளக்கு தான் ஏத்திருக்க, மீதியெல்லாம் இன்னும் ஏத்தலையா?
ஃபோட்டோ எடுத்துட்டு தான் ஏற்றணும்.
ஏட்டி, அதுக்குள்ள கார்த்திகை தீபமே முடிஞ்சிருமே. நீ எடுக்கிற போட்டோவை பார்த்தா இன்னைக்குள்ள எடுத்து முடிச்சிருமாண்டா.
ஏங்க, நான் போய் எல்லா விளக்கும் வச்சு முடிச்சுட்டு வரதுக்குள்ளே என் மேக்கப்லாம் கலைஞ்சிரும். நானும் டல்லாயிருவேன். என் மூஞ்சியே பிறகு நல்லா இருக்காது.
ம் ம் இப்போ மட்டும் என்ன நல்லா இருக்கா?
என்ன சொன்னீங்க?
ஆ, ஒன்றும் இல்லைம்மா.
அப்புறம் என் மேக்கப்லாம் கலைஞ்சிருந்தா நான் இப்போவே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அழகாக எடுத்து கொடுத்தா நான் இப்போயே போய் எல்லாத்தையும் வைப்பேன். நீங்கள் தான் எடுத்து தர மாட்டேங்கிய. ஏங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரே இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கிறனால தான் ஃபோட்டோ நல்லா வர மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வளைச்சு வளைச்சு எடுத்து பாருங்களா.
செய்கிறேம்மா செய்கிறேன். நீ தான் வேணும்னு வீட்டை எதிர்த்து சண்டை போட்டு கட்டினேன் பாத்தியா? அதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். எடுத்து தாரேன் என் தலையெழுத்து.
ஏங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு உருண்டு பிறண்டெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிய. போதுங்க போதும். இது வரைக்கும் எடுத்ததுலேயே ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் சிரமப்பட வேண்டாம்.
அப்பாடா, ஒரு வழியா முடிச்சுட்டா.